ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மடமங்கை பத்தர் பித்தர் பணிமலர் மேற்பாவைக்கு பாவம் செய்தேன் ஏர்வண்ணமென் பேதை என் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே இன்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவன்றோ நிறைவழிந்தார் நிற்குமாறே. கார்வண்ணம் திருமேனி. எம்பெருமானுடைய ரூப சௌந்தரியத்திலேயே ரூப சௌந்தரியத்தையே நினைச்சு நினைச்சு மயங்கி போறாள். அவர் திருமேனி வண்ணம் எப்படி இருக்கும் தெரியுமா? நீருண்ட மேகம் போல இருக்கும். திருமேனி கார்வண்ணம். அவர் கண் எப்படி இருக்கும் தெரியுமா? கண்ணும் கமல வண்ணம், வாயும் கமல வண்ணம், கைத்தலமும் கமல வண்ணம், அடியினையும் கமல வண்ணம். ஒவ்வொன்றும் கமலம் பூத்தது போல இருக்கும். பார்வண்ண மடமங்கை பத்தர். பார்வண்ண மடமங்கை பூதேவி, பூதேவிக்கு பத்தர் கட்டுப்பட்டிருக்கிறவர். அன்புனால பூமி தேவி அவரை கட்டுப்படுத்தியிருக்கிறாள். ஸ்ரீதேவி பூதேவி இரண்டு பிராட்டி அவருக்கு. அன்புக்கு, பூமி தேவியின் அன்புக்கு பத்தர் என்றும், பத்தர்னு அர்த்தம் பண்ணுவோமானால் தன் தேவியே ஆனாலும் பூமி தேவியினுடைய பக்தியே மதிக்கிறவர். பற்று அப்படிங்கிறதே தக்கரமா ஆயிடும். பற்றுங்கும் பொழுது பத்துன்னு சொல்றோம் இல்லையா, அதுபோல எடுத்துட்டாலும் அவருடைய பற்றுக்கு அடங்கி இருக்கிறவர். பார்வண்ண மடமங்கை பத்தர், பூமி தேவிக்கு வசமாயிருக்கிறவர். பனிமலர் மேற்பாவைக்கும் பித்தர் என்ற அன்வயம். தாமரை பூவலே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீதேவிக்கோ இவர் பித்தர். அவளிடத்திலே அவ்வளவு மோகம் உடையவர்.
பனிமலர் மேற்பாவைக்கு பாவம் செய்தேன். இத வந்து நாயக்கினுடைய சொல்லாவும் கொள்ளலாம், தாயினுடைய சொல்லாவும் கொள்ளலாம். பூமி தேவிக்கு பத்தர், மலர் மேல் இருக்கக்கூடிய பாவைக்கு பித்தர். ஆனால் எனக்கு மட்டிலும் அவர் கிடைக்கல. நான் அவருடைய ஒரு நாயகியாக இருந்தும் எனக்கு கிடைக்கலைனால் பாவம் செய்தேன் என்று நாயகியினுடைய சொல்லாவும் சொல்லலாம். இத பாசுரம் தாய் பாசுரமா இருக்கிறதுனாலே என் பொண்ணு இப்படி இருக்காளே அது என் பாவமோ என்று தாய் வருந்துறதாவும் சொல்லலாம். பாவம் செய்தேன் ஏர் வண்ணமின் பேதை என் சொல் கேளால். ஏர் வண்ண நல்ல அழகான வண்ணமுடைய என்னுடைய பேதை, முக்தமான சுபாவமுடைய என்னுடைய மகள் என் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறார். ஆனால் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்முங்கும், எப்பொழுது பார்த்தாலும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே எங்கே, எம்பெருமான் திருவரங்கம் எங்கே எங்கே என்றே பாடின்றிருக்கிறாள். அதை நிறுத்து, இப்படி பாடாதே அப்படின்னால் நீர்வண்ணம் நீர்மலைக்கே போவேன் என்னும். திருநீர்மலை, அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நீர்வண்ணன் என்று பெயர். அவன் எழுந்தருளி இருக்கும் நீர்மலைக்கே, நீர்மலைக்கு போவேன் கூட சொல்லல, நீர்மலைக்கே போவேன், அங்கேயே போயிட போறேன். நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்றும். ஒரு ஸ்திரீ லட்சணம் வேண்டாமா? அச்சம் நாணம் மடம், இப்படி வெட்கத்தை விட்டா ரங்கா ரங்கா கோவிந்தா கோவிந்தான் கத்துறது. இப்படித்தான் நிற்பாளா? இப்படி வெட்கத்தை விட்டுதான் இப்படி கத்தின்று நிற்பாளா? இதுவன்றோ நிறைவழிந்தார் நிக்குமாரே முற்சாராவனமுலையாள் பாவை மாயன் பொய்யகலத்துள்ளிருப்பாள் அஃதும் கண்டும் அற்றாகாள் தன்னிறை வழி நிறைவழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய் சொல்லிரையும் பேசக்கேளாள் பேருபாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள் பொருவற்றாள் என் மகள் உம் பொன்னுமத்தே. முற்சாராவனமுலையாள் பாவை மாயன்.
அமுதினில் வந்த அவளும் நின் ஆகத்திருப்பது அறிந்துமாகிலும் ஆசை விடாளால் என்று திருவிட திருவிடவெந்தை பாசுரத்தில் அருளி செய்கிறார் திருமங்கை மன்னர்.